வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
புவேந்தினி அல்போன்ஸ்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். தேவையில் இருப்போருக்கு இரக்கத்துடன் பதிலளியுங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
Vatican பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் இலங்கை நாட்டிற்கு விஜயம்.
இறந்தவர்களை நினைவு கூறும் கார்த்திகை இரண்டில் கல்லறைகளில் ஒன்று கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள்.
கனடா திருமறை கலாமன்றத்தில் கலைத்தூது விருது விழா.
யாழ்ப்பாணம் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயத்தில் வித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா ஆரம்ப நிகழ்வு. விரிவான செய்திகள். இயேசுவிற்கு செவிசாய்ப்பதன் வழியாக மட்டுமே நாம் ஒருவருக்கொருவர் உண்மையாக செவிசாய்க்க கற்றுக்கொள்கிறோம் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி கடந்த வியாழக்கிழமை ஜேசு மரியா மற்றும் புனித சார்ல்ஸ் பொரோமிவின் மறைபிறப்பு சகோதரிகளின் துறவு சபையினரை திருப்பீடத்தில் சந்தித்த போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்ட திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இரு சபை நிறுவனர்களின் பணியையும் சபை தோற்றுவிக்கப்பட்ட காரணத்தையும் எடுத்துரைத்தார். அத்துடன் சபையினர் தங்கள் நம்பிக்கையில் வலிமை பெறவும் தேவையில் இருப்போருக்கு இரக்கத்துடன் பதிலளிக்கவும் மற்றவர்களில் கடவுளின் பிரசன்னத்தின் பிரதிபலிப்பை காணவும் அவர்களுக்கு அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்கள் தேவைப்பட்டால் புதிய பாதைகளில் பயணிப்பதற்கான சவாலை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கும் உடன் பயணிக்கும் சகோதரிகளுக்கும் கவனமுடன் செவிசாய்க்கும்படியும் அவர்களை வலியுறுத்தினார்.
திருப்பீடத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான தூதரக உறவின் ஐம்பதாவது ஆண்டு ஜூபிலியை சிறப்பித்து Vatican பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் பேராயர் போல் ரிச்சர்ட் காலகர் அவர்கள் இலங்கை நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி கடந்த திங்கட்கிழமை இலங்கையை வந்தடைந்த பேராயர் போல் ரிச்சர்ட் காலகர் அவர்கள் இலங்கை வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர அவர்களால் வரவேற்கப்பட்டு அன்றைய தினம் இலங்கை நாட்டின் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை சந்தித்தார். தொடர்ந்து நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை பேராயர் காலகர் அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். அத்துடன் பேராயர் அவர்கள் ஐந்தாம் தேதி புதன்கிழமை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்ற இடங்களை பார்வையிட்டதுடன் திருப்பீடத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான தூதரக உறவின் ஐம்பது ஆண்டுகளை சிறப்பித்து கொழும்பு புனித லூசியா தேவாலயத்தில் நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுத்து அன்றைய தினம் இலங்கை ஆயர் பேரவை அங்கத்தவர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். மேலும் பேராயர் அவர்கள் கண்டியில் உள்ள பௌத்த மத தலைவர்களுடனான பல்சமய சந்திப்புகளை மேற்கொண்டதுடன் கண்டி தேசிய குறுமடத்தையும் தரிசித்து அங்குள்ள குறுமட மாணவர்கள், அருட்தந்தையர்கள் மற்றும் ஆசிரியர்களுடனும் கலந்துரையாடினார்.
இறந்த அனைத்து விசுவாசிகளையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக செபிக்கும் நாளான கார்த்திகை மாதம் இரண்டாம் திகதி யாழ்மறை மாவட்டத்தின் பல இடங்களிலும் மக்கள் கல்லறைகளை தரிசித்து அங்கு இடம்பெற்ற சிறப்பு திருப்பலிகளில் பங்கு பற்றி இறந்தவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபித்தனர். யாழ்ப்பாணம் புனித கொஞ்சேஞ்சி மாதா மறுவாழ்வு முற்றத்தில் மரியன்னை பேராலய பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற திருப்பலியை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பலியில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், குறுமுட மாணவர்கள், இறை மக்கள் என பலரும் கலந்து இறந்த விசுவாசிகளுக்காக செபித்தனர்.
யாழ்மறை மாவட்ட குருக்களுக்கான வருடாந்த தியானம் இரண்டு பிரிவுகளாக முன்னெடுக்கப்பட்ட நிலையில் முதலாவது குழுவினருக்கான தியானம் கார்த்திகை மாதம் கடந்த மூன்றாம் தேதி தொடக்கம் ஏழாம் தேதி வரை பண்டத்தரிப்பு தியான இல்லத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மறை மாவட்டத்தை சேர்ந்த இயேசு சபை அருட்தந்தை யூ டிலக்சன் அவர்கள் நெறிப்படுத்திய இத்தியானத்தில் தியான உரைகள், சிறப்பு நற்கருணை ஆராதனைகள், திருப்பலிகள் என்பன இடம்பெற்றன. இத்தியானத்தில் அறுபது வரையான குருக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
கனடா திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கலை தூது விருது விழா ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோ ஸ்காப்ரோ ஜேசி மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் திருமறை கலாமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதன் அறுபதாவது ஆண்டு மற்றும் கனடா திருமறை கலாமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதன் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கனடா மன்றங்களின் இயக்குநர் திரு எலியாஸ் அருளானந்தம் அவர்களின் வழிகாட்டலில் கனடா மன்ற தலைவர் திரு ஜசிகரன் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வாழ்த்துரைகளும் கலை நிகழ்வுகளும் விருது வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றன. விருது வழங்கும் நிகழ்வில் கனடா டொரண்டோ பல்கலைக்கழக பேராசிரியர் அருட்தந்தை அமுது ஜோசப் சந்திரகாந்தன் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும், அருட்தந்தை பெர்னாட் அவர்களுக்கு மனித உரிமை ஆர்வலர் விருதும், சிவஸ்ரீ பஞ்சாட்சர விஜயகுமார குருக்களுக்கு ஆன்மீக துறையிலும், செல்வன் ரிஷி ஸ்ரீஸ்காந்தன் அவர்களுக்கு இசைத்துறையிலும், ஸ்ரீமதி கிருபாநிதி ரத்னேஸ்வரன் அவர்களுக்கு நடனத்துறையிலும், திரு ரமணிகரன் சண்முகநாதன் அவர்களுக்கு நாட்டுக்கூத்து துறையிலும், திரு சிவா பஞ்சலிங்கம் அவர்களுக்கு சமூக சேவை துறையிலும், திரு கிறிஸ்டியன் இம்மானுவேல் அவர்களுக்கு மன்ற வளர்ச்சிக்காகவும் கனடாவின் மூத்த ஊடகமான தமிழர் தகவல் சஞ்சிகைக்கு ஊடக சாதனை விருதும் வழங்கி வைக்கப்பட்டன. மன்ற ஸ்தாபக இயக்குனர் அருட்தந்தை நீ மரிய சேவியர் அடிகளாரின் நினைவாக இடம்பெற்ற கலை தூது விருது வழங்கும் நிகழ்வில் சமய தலைவர்கள், மன்ற அங்கத்தவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
போர்தோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரிகளுக்கான முதலாவது அர்ப்பண வார்த்தை பாட்டை நிறைவேற்றும் நிகழ்வு கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி கடந்த திங்கட்கிழமை மாகாண இல்ல சிற்றாலயத்தில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை யோசப்தாஸ் ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலி அருட்சகோதரிகள் மேரி ஜெரில்லா JERAD ராசகுமார் மற்றும் தனோஜியா ஆண்டன் அருள்ராஜ் ஆகியோர் தமது முதல் வார்த்தைப்பாட்டை நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து அருட்சகோதரிகளுக்காக சபித்தனர்.
யாழ்ப்பாணம் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா ஆரம்ப நிகழ்வு கார்த்திகை மாதம் நான்காம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதிபர் திரு கு லெனின்குமார் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் திருப்பலியும் பாடசாலை மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை பாடசாலையின் பழைய மாணவர்களான கிளரேசியன் சபை அருட்தந்தை ஜே அருள்ராஜா, செபமாலை தாசர் சபை அருட்தந்தை பேடினன் மற்றும் அமலமரித்தியாய்கள் சபை அருட்தந்தை டிலோஜன் ஆகியோர் இணைந்து ஒப்புக் கொடுத்தனர். தொடர்ந்து பாடசாலை மண்டபத்தில் நடைபெற்ற அரங்க நிகழ்வில் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஞாபக சின்ன அறிமுகமும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் கவிதை, பாடல், பேச்சு என்பவற்றுடன் உலகம் எங்கள் கைகளில் எனும் நாடகமும் சிறப்பு நிகழ்வாக மேடையேற்றப்பட்டது. யாழ் மாவட்ட செயலக பிரதம முகாமைத்துவ உத்தியோகத்தரும் பாடசாலையின் பழைய மாணவியுமான திருமதி சக்தி ஜீவன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழா. நவம்பர் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை திருத்தந்தையும் மறைவல்லுநருமாகிய புனித பெரிய லோயலா நினைவு நாள். நவம்பர் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயரான தூரின் நகர் புனித மார்ட்டின் நினைவு நாள். நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆயரும் மறைசாட்சியுமான புனித ஜோசேபாத்து நினைவு நாள். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித பெரிய ஆல்பர்ட் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
புதுக்குடியிருப்பு ரோக வித்தியாலய ஒளிவிழா கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புனித சூசையப்பர் ஆலயத்தில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து பாடசாலை பிரதான மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் நடைபெற்றன. அரங்க நிகழ்வில் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு, தமிழ் ஆங்கில கரோல் பாடல்கள், தமிழ் ஆங்கில நாடகங்கள், நடனங்கள், வில்லுப்பாட்டு போன்ற கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் முல்லைத்தீவு பங்கின் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை லூயிஸ் ஆண்டனி ராக் பாஸ்டியன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் முன்பள்ளி அதிபர் அருட்சகோதரி ஹில்டா சிங்கராயர், பாடசாலையின் பழைய மாணவரும் முன்னாள் அதிபருமான திரு இசிதோர் பெர்னாண்டோ, திருமதி இசிதோர் பெர்னாண்டோ, புதுக்குடியிருப்பு பனை அபிவிருத்தி கூட்டுறவு சங்க பொது முகாமையாளர் திரு செபஸ்டியான் பிள்ளை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
சுண்ணாகம்பங்கில் முன்னெடுக்கப்பட்ட வணக்க மாத நிறைவின் சிறப்பு செபமாலை பேரணி ஐப்பசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் வழிநடத்தலில் இடம்பெற்ற இப்பேரணி சுண்ணாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் ஆரம்பமாகி சூராவத்தை புனித திரேசாள் ஆலயத்தின் ஊடாக நாக்கியபுலம் லூர்து அன்னை ஆலயத்தை சென்றடைந்து அங்கு இடம்பெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சிறுப ஆசிர்வாதம் இடம்பெற்றதுடன் இப்பவனியில் பங்கு மக்கள், இந்து சமய மக்கள் என பலரும் பக்தியுடன் பங்கு பற்றியிருந்தனர்.
யாழ் திருமறைக்கலாமன்ற இளையோரவை அங்கத்தவர்களுக்கான பயிற்சி பட்டறை கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை மன்ற கலைத்தூது மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் மற்றும் திரு ரட்னசிங்கம் ஜெயகாந்தன், திரு தெய்வீகபாலன் சந்துரு, திருமதி வைதேகி செல்மர் எமில் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து தலைமைத்துவ பயிற்சிகள், கருத்துரைகள், அரங்க பயிற்சிகள், ஆளுமை விருத்தி பயிற்சிகள், குரல் வள பயிற்சிகள் ஊடாக இளையோரை வழிப்படுத்தினர். இந்நிகழ்வில் பதினைந்திற்கும் அதிகமான இளையோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
வணக்க மாத நிறைவை சிறப்பித்து நாரந்தனை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட செபமாலை பேரணி ஐப்பசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்பேரணி திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் ஆரம்பமாகி புனித பேதுரு பவுல் ஆலயத்தை சென்றடைந்து அங்கு நடைபெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சிறுப ஆசீர்வாதம் இடம்பெற்றதுடன் இப்பவனியில் இறைமக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
சுண்டுக்குழி பங்கு மறைக்கல்வி மாணவர்கள் மறையாசிரியர்கள் இணைந்து முன்னெடுத்த கள அனுபவ சுற்றுலா பயணம் கார்த்திகை மாதம் முதலாம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களும் மறையாசிரியர்களும் மண்டைதீவு பிரதேசத்தை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் இருபத்தி எட்டு மாணவர்களும் எட்டு மறையாசிரியர்களும் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறை மாவட்டத்தில் பணியாற்றி இறைபதமடைந்த ஆயர்கள், குருக்கள், துறவிகளை நினைவு கூர்ந்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலி கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் MANNAR புனித செபஸ்டியார் பேராலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் ஓய்வு நிலை ஆயர் பேரருட் தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, குருக்கள், துறவிகள், அருட்சகோதரர்கள், குறுமட மாணவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
திருகோணமலை மறைமாவட்டத்தில் பணியாற்றி இறைப்பதமடைந்த ஆயர்கள், குருக்கள், துறவிகளை நினைவு கூர்ந்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலி கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இமானுவேல் அவர்களின் தலைமையில் புனித மரியாள் பேராலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
டிலாசால் சபை அருட்சகோதரர் ஏர்னஸ்ட் தார்சீசியஸ் அவர்கள் கார்த்திகை மாதம் நான்காம் திகதி செவ்வாய்க்கிழமை இறைவனடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு MANNAR புனித சூசையப்பர் புகுமுகு மடத்தில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இறுதி வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிய இவர் MANNAR புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையில் ஆங்கில உதவி ஆசிரியராகவும் பகுதி தலைவராகவும் மாணவ தலைவர்களுக்கு பொறுப்பாளராகவும் வத்தளை புனித அந்தோனியார் தேசிய பாடசாலையில் ஆசிரியர் மற்றும் பகுதி தலைவராகவும் கொழும்பு டிலாசால் கல்லூரியில் ஆசிரியர் பிரதி அதிபர் அதிபராகவும் குருநாகல் புனித அன்னாள் கல்லூரி அதிபராகவும் புனித ஆசீர்வாதப்பர் கல்லூரி அதிபராகவும் கொழும்பு முட்வெல் டிலாசால் உருவாக்குனர் இல்ல இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணிவாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேவையில் இருப்போருக்கு இரக்கத்துடன் பதிலளியுங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
VATICAN பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் இலங்கை நாட்டிற்கு விஜயம்.
இறந்தவர்களை நினைவு கூறும் கார்த்திகை இரண்டில் கல்லறைகளில் ஒன்று கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள்.
கனடா திருமறை கலாமன்றத்தில் கலைத்தூது விருது விழா.
யாழ்ப்பாணம் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயத்தில் வித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா ஆரம்ப நிகழ்வு. இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
புவேந்தினி அல்போன்ஸ்.